செம்பூர் செல்காலனி ரோடு சாய்பாபா நகர் சித்தி விநாயக் இட்லி ஆட்டா மேல் மாடியில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் எம் எம் நாற்பத்தி ஒன்று சார்பில் இருமுடி கட்டும் நிகழ்ச்சி டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா மாநில மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க தலைவர் சக்தி ராஜு தலைமை வகித்து சக்தி கொடியை ஏற்றி வைத்து விழாவை துவக்கி வைத்தார். இதில் பொருளாளர் சக்தி சுந்தர், வேள்வி குழு தலைவி சக்தி பிச்சம்மாள், சக்தி கோபிநாதன், சக்தி ஜெயராமகிருஷ்ணன், சக்தி பச்சிராஜ், சக்தி மகாலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை முன்னிட்டு கோமாதா மற்றும் கன்றுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பூஜையை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் ராஜேஷ் புல்வாரியாவின் துணைவியார் சரஸ்வதி ராஜேஷ் புல்வாரியா துவக்கி வைத்தார். பசு மற்றும் கன்றுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து தீவனம் கொடுத்து குங்கும திலகமிட்டு தீபாராதனையுடன் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வேள்வி பூஜையில் செவ்வாடை பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சக்திகள் விளக்கு ஏற்றி வலம் வந்தனர். பூஜையை முன்னிட்டு பூஜை நடைபெற்ற வளாகம் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. சக்தி ராஜு, சக்தி பிச்சம்மாள் ஆகியோர் இருமுடி கட்டும் நிகழ்வை துவக்கி வைத்தனர். சக்திகளுக்கு சக்தி மாலை அணிவித்து இருமுடி கட்டும் நிகழ்வு விமரிசையாக நடைபெற்றது. சக்தி மாலை அணிந்து இருமுடி கட்டுவதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமை, மன அமைதி, கல்வி அறிவு, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் என்பது ஐதீகம். செவ்வாடை பக்தர்கள் சக்தி பீடம் மற்றும் வழிபாட்டு மன்ற அறிவுரையின்படி சக்தி மாலை அணிந்து விரதம் இருந்து வழிபாட்டில் ஈடுபடுவர். சக்திகள் பக்தி பரவசத்துடன் பூஜையில் ஈடுபட்டனர். பூஜையை தொடர்ந்து பகல் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர், சிறப்பு அழைப்பாளர்கள், வழிபாட்டு மன்ற நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இருமுடி கட்டும் நிகழ்வு மற்றும் வேள்வி பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் எம் எம் நாற்பத்தி ஒன்று சக்திகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.